தென்காசியில் ரூபாய் பதினொன்று புள்ளி ஆறு நான்கு கோடியில் மாவட்ட காவல் அலுவலகம். தென்காசியில் ரூபாய் பதினொன்று புள்ளி ஆறு நான்கு கோடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து தென்காசியில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் K K S S R Ramachandran குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், டிஐஜி பரமேஷ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், தென்காசி எம்எல்ஏ பழனி நாடார், சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜா, வாசுதேவநல்லூர் எம்எல்ஏ சதன் திருமலைக்குமார், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி ஆர்டிஓ லாவண்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இந்த விழாவில் தென்காசி நகர்மன்ற தலைவர் சாதிர், மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் நாகசங்கர், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகசாமி செல்லத்துரை, மாவட்ட பஞ்சாயத்து தலைவி தமிழ்ச்செல்வி சுபாஷ் சந்திரபோஸ், துணைத் தலைவர் உதயகிருஷ்ணன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தென்காசி சேர்மன் ஷேக் அப்துல்லா, மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி, ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, சிவன் பாண்டியன், அன்பழகன், மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், திவான் ஒளி, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், துணை அமைப்பாளர் ஆலங்குளம் சரஸ்வதி பாஸ்கரன், கல்நீர்குளம் மல்லிகா, தொண்டரணி அமைப்பாளர் இசக்கி பாண்டியன், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், சுரண்டை நகராட்சி செயலாளர் கணேசன், அரசு ஒப்பந்ததாரர் கரையாளனூர் சண்முகவேல், மாவட்ட ஓட்டுநரணி அமைப்பாளர் பலபத்தினராமபுரம் பி எஸ் அண்ணாமலை, பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் வீராணம் ஷேக் முகமது, முக்கூடல் பேரூராட்சி செயலாளர் லட்சுமணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.